அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? உட்பகை என்ற அதிகாரத்திலிருந்து எண்ணூற்றி எண்பத்தி ஒன்றாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். உட்பகை என்றால் பகையில ரெண்டு வகை உண்டு, புறப்பகை, உட்பகை. புறப்பகை என்றால் வெளியில இருந்து வருவது, அது வெளிப்படையானது, அது நேரடியானது. உட்பகைனா நம்ம கூட நெருங்கி பழகுவாங்க, ஆனால் உள்ளத்தோடு நம்ம பேரில் பகையை வச்சுருப்பாங்க. இது ரொம்ப ஆபத்தானது. அவர்கள் எப்போது நம்மிடம் நம்மை கெடுப்பார்கள், எப்போது நம்மை தாக்குவார்கள், எப்போது நம்மை அழிப்பார்கள் என்று சொல்ல முடியாது. உட்பகை ரொம்ப ஆபத்தானது. புறப்பகை வந்து வெளிப்படையானது, அது நேரடியானது. அது நேரடியான பகையாக இருந்தால் நாமும் வெளிப்படையாக தயாராகி அந்த பழையை அந்த பகையை எதிர்ப்பதற்கு நாம் ஆவண செய்வோம். உட்பகையை கண்டுபிடிக்க முடியாது இல்லையா? நமக்கு நண்பராக இருக்கின்றவர்கள், உறவினராக இருக்கின்றவர்கள், நமக்கு வேண்டியவர்களாக இருக்கின்றவர்கள் நம்மிடத்திலே பகை கொண்டால் நட்பு நட்பு பாராட்டி கொண்டு உறவு மேற்கொண்டு விட்டு உள்ளத்துக்குள்ள பகையை வச்சிருந்தாலும் எப்படி கண்டுபிடிக்க முடியும்? சமயம் வரும்போது நம்மளை கவித்திடுவாங்க. இது ரொம்ப ஆபத்தானது. ரெண்டாவது, இந்த உட்பகை என்பது வெளிப்பகையோடு தொடர்பு கொள்ளணும்னு வச்சுக்கோங்க. ஒரு நாடு இருக்குதுன்னா உள்நாட்டுக்குள்ள இருக்கிற பகை, உள்நாட்டு பகைவர்கள் வெளிநாட்டு பகைவர்களோடு தொடர்பு கொண்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப பெரிய ஆபத்தாக போயிடும். எப்போ நாம் வந்து பலவீனமாக இருக்கிறோமோ அப்பொழுது அவர்களுக்கு தகவல் தெரிவித்து நம்ம மேலே படையெடுக்க வச்சிட்டாங்கன்னா ஒழிஞ்சு போயிடுவோம். குடும்பத்திலும் அதுதான், அரசுக்கும் அதுதான், நாட்டுக்கும் அதுதான். என்ன அழகாக சொல்றாரு பாருங்க வள்ளுவர். இப்போ வெயிலின் அருமை நிழல்ல தெரியும்பாங்க. ரொம்ப வெயிலில் இருந்தோம்னா போய் நிழல்ல போய் நின்னோம்னா அப்போதான் நிழலுடைய அருமை தெரியும். அந்த நிழல் நமக்கு குளிர்ச்சி தரக்கூடியது. அதே போல் குளிர்ந்த நீரிலே போய் நீராடுவது அல்லது நீரை பருகுவது என்பது நம்முடைய உடலுக்கு குளிர்ச்சியையும் உடலுக்கு நன்மையையும் தருவது. சரி, இந்த நிழலே நமக்கு நோய் தரக்கூடியதாக மாறினால், இந்த நீரே நமக்கு நோய் தரக்கூடியதாக மாறினால், நிழல் போல நம்மிடத்திலே பழகுகின்றவர்கள், நீர் போல இனிமையாக நம்மிடத்திலே குளிர்ந்த குளிர்ந்த அன்போடு பழகுகின்றவ மாதிரி நடிக்கின்றவர்கள், இவர்களெல்லாம் பகையாகிவிட்டால் என்ன ஆகும்? இதுதான் ரொம்ப அருமையான ஒரு ஊமையை சொல்றாரு பாருங்க. இந்த குறளை வந்து எடுத்துக்காட்டு உவமை, ஊமையை கூறி ஊமேயத்தை ஊமையை வாக்கியம் தனியாகவும், உவமேயம் அதாவது ஓமை தனியாகவும், ஊமைக்கப்படும் பொருள் தனியாகவும் வந்து இடையில ஓம உருவு மறைந்து வந்தால் அது எடுத்துக்காட்டு ஊமையணின்னு சொல்லுவாங்க இலக்கணத்தில். அது நமக்கு தேவையில்லை. இப்போ இப்போ குறளும் அதனுடைய பொருளையும் பார்ப்போம். நிழலும் நீரும் இன்னாத இன்னாவாம். முன்பு நிழலும் நீரும் நமக்கு இனியனவாக இருந்தன. வெயிலிலே இருந்து நிழலை போய் நின்றால் அந்த நிழல் நமக்கு இனிமையை தரும். அதுபோல நீரை பருகுவதும் நீரிலே குளிப்பதும் நமக்கு ஒரு குளிர்ச்சியையும் மகிழ்ச்சியையும் நன்மையையும் தரும். அப்போ நீ நிழலும் நீரும் முன்பு இனிமையை தந்தன, அதுவே நோய் தருமானால் அது நமக்கு மிகப்பெரிய துன்பத்தை தரும். அதுபோல தமர் நீரும், தமர்னா நமக்கு ரொம்ப நெருக்கமானவர்கள், உறவினர்கள், நண்பர்கள், வேண்டியவர்கள் வச்சுங்க. இவர்களுடைய தன்மை, இந்த இடத்துல நீர்னா என்ன பொருள்னா தன்மை, அவர்களுடைய இயல்புகள் இன்னாவா முன்பு வந்து இனிமையாக இருந்து பின்பு அவர்கள் உள்ளத்துக்குள்ளே நம்மீது பகை கொண்டு நமக்கு தெரியாதவாறு நடந்து கொண்டார்களே ஆனால் அது எவ்வளவு பெரிய துன்பத்தை நமக்கு அழிவை தரும். தமர் நீரும் நம்முடைய நெருங்கிய நட்பினரும் உறவினரும் வேண்டியவர்களும் ஆகியவர்கள் அவருடைய இயல்புகள் முன்பு இன்னாத, முன்பு துன்பம் தராமல் இனிமையை தரக்கூடியதாக இருந்து இன்னாவாம் இப்பொழுது துன்பத்தை கொடுத்தால், அதாவது அவர்கள் உள்ளத்திலே பகையை கொண்டு நம்மிடம் நடந்து கொண்டால், இன்னா செய்யின் துன்பத்தை செய்தால் என்னாகும், நமக்கு அழிவு வரும். இப்போ இதில் ஓமையை சொல்லி, ஓமை ஒரு வாக்கியமாகவும், நிழல் நீரும் தமர் நீரும் என்பது ஒரு ஓமை, இன்னாவாம் இன்னா செய்யின் என்பது அதிலிருந்து பெறப்படக்கூடிய பொருள். அப்போ ஓமை தனியாகவும் ஓமையினுடைய பொருள் தனியாகவும் வந்து வருவதனால எடுத்துக்காட்டு ஓமை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ மீண்டும் இந்த குறளின் பொருளை பார்ப்போமா? நிழலும் நீரும் முன்பு இனிமை தருவதாக இருந்து அது நோய் தருவதாக இருந்தால் நமக்கு மிகப்பெரிய துன்பத்தை தரும். அதுபோல நமக்கு நெருக்கமானவர்கள் அவர்களுடைய இயல்புகள் முன்பு நம்மிடத்தில் இனிமையாக பழகிவிட்டு அவர் இயல்பு மாறி நமக்கு பகையை காட்டினால், இன்னாத செய்யின் நமக்கு துன்பம் தரக்கூடிய செயலை செய்தால் அது நமக்கு மிகவும் துன் துன்பத்தை தரும், அழிவை தரும். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? நிழல் நீரும் இன்னாத இன்னாவாம் தமர் நீரும் இன்னாத இன்னா செய்யின். இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? Shade and water, though pleasant at the moments, Though pleasant at the moment, are not really so if they cause disease. So are the qualities of one's kindred if they cause pain subsequently. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.